ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரி ரெண்டாவது பாகம் பார்த்துடலாம். கொலு அது ரெண்டாவது பாகம் பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் கொலு வச்சுருப்பீங்க. இன்றைக்கி லைவில் வரேன், லைவில் பேசலாம், எல்லாம் வாங்க பேசலாம், சரியா? அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாமா? நவராத்திரிக்கு துர்க்கையான பார்வதி 3 நாளும், அடுத்த வர 3 நாள் லட்சுமிக்கும், அடுத்த வர நாள் 3 நாள் சரஸ்வதிக்கும், 10வது நாள் விஜய சாமுண்டீஸ்வரியாக வணங்க வேண்டும். நவராத்திரியின் பண்டிகையின் முக்கிய நோக்கமே நாம் எல்லோரும் ஒன்றே, அனைத்து இறை சக்தியின் வடிவம் என்று உணர்த்துவது தான் இந்த நவராத்திரியோட சிறப்பு. சரியா? இந்த இறைசக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்து மகிஷா மர்தினியை அவதாரம் எடுத்து மகிஷன் என்ற அரக்கனை வதம் செய்து அழிப்பதே நவராத்திரி என்று நாம் கொண்டாடுகிறோம். சரியா? துர்க்கையை வணங்கினால் தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்துவிடும், மன உறுதி கிடைக்கும். லட்சுமியை வணங்கினால் பொன் பொருள் நல்ல எண்ணங்கள் நம்மளுக்கு மேலோங்கும். ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதி வழிபட்டால் நியாயம், ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். சரியாம்மா? நாளைக்கு 3வது வீடியோ பார்த்துடலாம். நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் எனக்கு நிறைய தெரிஞ்ச விஷயத்த நான் போடுறேன், சரியா? அதனால் வீட்டில் கொலு வச்சுருக்கவங்க நல்லா சீரும் சிறப்புமாக பண்ணி துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும்.